பேரூர் வந்து மேலை சிதம்பரம். ஐந்து சபைகள்ல இது கனக சபை. நடராஜர் வந்து ஆடி தளர்ந்த காட்சி வந்து இங்கே தான் பார்க்க முடியும்.
சரி.
இந்த காட்சியை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட போது காலம் கனியும் வரை இங்க இருங்க அப்படின்னு சிவன் சொன்னார். அப்போ பிரம்மாவும் விஷ்ணுவும் கோமுனி பட்டிமுனிங்கிற பேர்ல இங்க வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல பட்டிமுனிங்கிற பேர்ல பிரம்மா இருந்த ஸ்தலம் இது.
சரி.
இங்க வந்து பிரம்மா யாகம் பண்ணி இந்த சிவனை பிரதிஷ்டை பண்ணார். அதாவது பட்டீஸ்வரருக்கு வடக்க இவர் யாகம் பண்ணதுனால இந்த பகுதிக்கு வந்து திருநீர்மேடுன்னு பேர்.
ம். ம்.
பின்னாடி இருக்கிறது வந்து சிவ இது ஆலயத்தோட தோட்டம். அந்த மணல்லாம் பார்த்தா திருநீர் மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
பிரம்மா பிரதிஷ்டை பண்ணதுனால இது கைலாயம், வட வடக்கே இருக்கிறதுனால வட கைலாயம்னு பேரு. இது வந்து கொங்கு நாட்டு ஸ்தலங்கள்லேயே பெரிய லிங்கம் இவர் தான். ஆவுடை மட்டும் ஆறு அடி இருக்கும், ஒரே கல்.
ம். இவரா? ம்.
பானம் வந்து ஒன்றரை அடி விட்டம் இருக்கும்.
ம்.
இதுல வந்து என்னன்னா, அதுக்கு பிரம்மா உருவாக்கின தீர்த்தம் தான் இந்த தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு பேரு.
ம்.
இதுல செம்பு போட்டா பொண்ணா மாறுமா.
சிவ சிவா. ஆ.
அதனால அதை எடுத்து சுவாமிக்கு ஊத்துறதுனால தான் சுவாமி பொன்மேனியா தெரிகிறார்.
ஆ.
அதுதான் விசேஷம். இது தீ இது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண இந்த தீர்த்தத்தை எடுத்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியா குளிக்கிற தண்ணியில குளிச்சா, கலந்து குளிச்சா எப்பேற்பட்ட மனவியாதியும் போகுங்கிறது இங்க காட்சி ரூபமா நிரூபணமாயிருக்கு நிறைய பேர்த்துக்கு.
ம்.
வடகைலாயத்தோட விசேஷம் இது. தென் கைலாயம்ங்கிறது இப்ப இது விஷ்ணு பிரதிஷ்டை பண்ணது. அந்த லிங்கத்துல சங்கும் சக்கரமும் பிரதிஷ்டையா இருக்கும். அது ரொம்ப விசேஷம்.
சரி. சரி, சரி.
மொத்தம் வந்து பேரூர் பட்டீஸ்வரருக்கு பத்து உபகோயில்கள் இருக்கு அவரை சுத்தி.
ஆ.
அதுல இதுவும் ஒண்ணு.
ஆ. சரி, சரி. வட கைலாயம்.
ம்.
இது வந்து பொன் தீர்த்தமா?
பிரம்ம தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்.
பிரம்ம தீர்த்தம்.
ம்.
இதில் வந்து செம்ப அ.
பாருங்க, சிவா செம்பு பொன்னாகும் சிவாயவனில் அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரத்தோட பாடல் இருக்கு. அதாவது நம்ம உடம்பே துத்தநாகமா, ஆமா, நம்ம உடம்புலயே துத்தநாகம் இருக்குமா.
இதா இந்த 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 தீர்த்தம் அங்கன இருக்கிற தீர்த்தம். ஆ.
சிவாய நமன்னு சொல்லி நம்ம சொல்லி சொல்லி குளிக்க குளிக்க நம்ம மனசு பொண்ணா மாறுமா. அந்த மாதிரி இதுல செம்பு போட்டா பொண்ணா மாறும் அப்படிங்கிறது ஐதீகமா சொல்றாங்க.
ஆ. சரி, ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த கோயில் காலையில ஏழுல இருந்து பத்தரை வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ.
சாயங்காலம் அஞ்சுல இருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
சரி.
ம். பேரூர் பெரிய கோயில்ல கேட்டீங்கனாலே வடகையில திறந்திருக்கா கேட்டாலே சொல்லுவாங்க.
சரி.